வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை சிவராம் கலைக்கூடம் சார்பில் இளம் சாதனையாளர்களை ஊக்குவிக்கும் விதமாக புத்தாண்டை முன்னிட்டு சிறப்பு ஓவிய கண்காட்சி பாளை வ உ சி மைதானத்தில் நடந்தது. இதில் இருநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகளின் கைவண்ணங்களில் உருவான சுமார் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட ஓவியங்கள் இடம்பெற்றிருந்தன. இந்த ஓவிய கண்காட்சியை கலெக்டர் கார்த்திகேயன் தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சிக்கு மூத்த ஓவியர் சிவராமகிருஷ்ணன் தலைமை வகித்தார். ஓவிய ஆசிரியர் கணேசன் வரவேற்றார். இந்த கண்காட்சியில் ஐந்தாம் வகுப்பு படிக்கும் மாணவி ஒருவர் ஆயிரத்து முன்னூற்று முப்பது திருக்குறள்களை முப்பது அடி உயரத்தில் ஓவியமாக எழுதி திருவள்ளுவர் சிலையை உருவாக்கியது பிரம்மாண்டத்தின் உச்சமாக இருந்தது. மேலும் ஒரு மணி நேரத்தில் வரையப்பட்ட நாதஸ்வர வித்வான் காருக்குறிச்சி அருணாச்சலம் ஓவியம், அரசியல் தலைவர்களின் ஓவியங்கள், உலக புகழ்பெற்ற மோனலிசா ஓவியம் தொடங்கி ரவிவர்மனின் படைப்புகளும் இடம்பெற்றிருந்தன. இந்தியாவின் சாதனை பெண்கள் என எழுபத்தி ஐந்து பெண் சாதனையாளர்களின் படங்கள் மற்றும் மஞ்சள் மற்றும் குங்குமம் மட்டுமே பயன்படுத்தி நூற்றி எட்டு விநாயகர் படங்கள், பத்தமடை பாயில் நூறு யோகாசனங்களை ஓவியமாக்கி உள்ளனர். மேலும் சங்ககால கவிஞரான கபிலர் தனது குறிஞ்சிப்பாட்டில் குறிப்பிட்டுள்ள காந்தள், ஆம்பல், அனிச்சம், குவளை, ஓங்கம், பாங்கர், தனக்கம், ஈங்கை, இலவம், செருந்தி, அதிரல், கொன்றை என தொன்னூற்று ஒன்பது பூக்களையும் தாம்பூலங்களில் வரைந்து மாணவி ஒருவர் அசத்தினார். விரைவில் நடைபெறவுள்ள பொருணை புத்தக கண்காட்சிகளிலும் ஓவிய மாணவிகள் பங்கேற்க கலெக்டர் அழைப்பு விடுத்தார். ஓவியம் வரைந்த மாணவ மாணவிகள் கலெக்டருடன் புகைப்படம் எடுத்துக்கொண்டனர். காலை முதல் மாலை வரை எல்கேஜி முதல் எட்டாம் வகுப்பு வரை படிக்கும் குழந்தைகளுக்கு ஓவியப் போட்டிகளும் நடைபெற்றது. ஓவிய ஆசிரியர் மகாராஜா நன்றி கூறினார்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.